GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி வந்து kumba raasi. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய சோதனைகள், நிறைய வேதனைகள் அப்படின்ட்டு வந்து ஏழரை சனி வந்து கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக தொல்லைப்படுத்திட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜென்ம சனியாக உங்களை இன்னும் பரிசோதிக்கிறதுக்கு ஜென்ம சனியாக வந்து உட்காந்துருக்கு. ஸோ ரெண்டாம் சுற்று உள்ளவங்க அவ்வளவு கவலைப்பட தேவையில்லை. ஆனால் முதல் சுற்றில் உள்ளவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நிலையில் உங்களுக்கு குருவும் அர்த்தாஷ்டம குருவாக, அதாவது நான்கில் குருவாக வருது. இந்த குரு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. ரொம்ப விசேஷமாக குரு கருதப்படுற ரெண்டு ராசிகள் வந்து ஒன்று விருச்சிக ராசி, இன்னொன்று kumba raasi. இதுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா முழுமையான சுபராக குரு கருதப்படுறார் இந்த ரெண்டு ராசிகளுக்கும். அப்போ இந்த ரெண்டு ராசிகளுக்கும் கருதப்படுற இந்த குரு அர்த்தாஷ்டம குருவா உங்களுக்கு வந்து வந்து நின்னாலும், ஏன்னா பொதுவில் வந்து பார்த்திங்கன்னா கோல்சாரத்தில் அர்த்தாஷ்டம குருவை கெடுதலாக தான் வந்து சொல்லுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கும்பராசின்னும் போது அது விதி விலக்குன்னு சொல்லலாம். அவங்களுக்கு கெடுதலான இடத்துக்கு வந்தால் கூட ரொம்ப சோதிக்க மாட்டார்ன்றதை நம்ம சொல்லலாம். உங்களுக்கு வந்து அஷ்டம குருவாக இருந்தால் கொஞ்சம் சோதனைகள் அதிகமாக இருக்கும். நான் இதில் அர்த்தாஷ்டம குரு. ஸோ நான்கு வந்து ஒரு கேந்திரத்தில் நின்று நான்காம் இடத்துல வந்து, அதாவது கும்பராசிக்கு வந்து சுகஸ்தானம், வாகனஸ்தானம், அதே நேரத்தில் வந்து தாயாருடைய ஸ்தானம் அப்படின்ற இடத்துல நிற்கிறதுனால அங்கே பகைப்பட்டு தான் நிற்கிறார். ஸோ பகைப்பட்டு நிற்கிறதுனால உங்களுக்கு சோதனைகள் குறைவாக கொடுப்பார் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் வந்து நின்று உங்கள் ராசியை வந்து படாத பாடு படுத்திட்டு இருக்காருன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வேண்டியப்பட்டவர் குரு அப்படின்றதுனால ரொம்ப படுத்த மாட்டார்ன்றதை நம்பலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த குரு வந்து நான்காம் இடத்து குரு வந்து உங்களுக்கு வந்து தேக ஆரோக்கியத்தில் சில சிக்கல்களை உண்டு பண்ணலாம். அதனால் தேக ஆரோக்கிய ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். அதே நேரம் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை வந்து தேக ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தணும். அதே மாதிரி தாயாருடைய ஸ்தானம், தாயாருடைய ஸ்தானத்துக்கு வந்து இது வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால தாயாருக்கு வந்து தாயாருக்கு தேவையான ஒரு கேரை நீங்கள் எடுக்கணும் அப்படின்றத சொல்லலாம். அதே நேரம் உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட வில்லங்கங்களோ அல்லது உங்களுக்கு வந்து வீடு சம்மந்தப்பட்ட ரெனோவேஷன் ஒர்க்கோ அல்லது வீடு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொறுப்புகளோ உங்களை கொஞ்சம் சிரமப்படுத்துன்னு சொல்லலாம். அதே மாதிரி வாகன அமைப்புலேயும் கொஞ்சம் போராட்டங்கள் இருக்குன்றதை சொல்லலாம். அடிக்கடி செலவு வைக்கணும்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து இது பொதுவில் இந்த நான்காம் இடத்துல குரு இருக்க இருக்கிறதுக்கு வந்து சொல்லக்கூடிய பலன்கள். ஆனால் குரு வந்து இருக்கிற இடத்த காட்டிலும் பார்க்கிற இடங்கள் பலம். அப்போ பார்க்கிற இடங்கள் பலம்னும் போது உங்களுடைய குரு வந்து எங்கே பார்க்குறாருன்னா நான்காம் இடத்துலேருந்து உங்களுடைய எட்டாம் இடம், உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே நேரம் வந்து ப தனது ஏழாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய அவருடைய ஒன்பதாவது பார்வையாக கும்பத்துக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்வையிடுறார். அப்போ வந்து இந்த மூன்று இடங்கள் வந்து ரொம்ப மிக முக்கியமான இடங்கள்னு சொல்லணும். ஏன்னா உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்வையிடுறதுனால அர்த்தாஷ்டம குருவாக இருந்தாலும் குருவுடைய பார்வை சுப பலத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் சில சோதனைகள் ஏற்பட்டாலும் ஆயுள் தீர்க்கத்துக்கு எந்த பங்கமும் கிடையாதுன்றதை நம்ம உறுதிப்பட சொல்லலாம். அதே நேரம் எட்டாம் இடம்ன்றது பணபரமும் கூட. அப்போ வந்து தேவையான நேரங்களில் ரொம்ப நீங்கள் வந்து அவசரப்பட்டாலும் தேவையான நேரங்களில் சரியான தொகைகள் கிடைத்து தேவையான வருமானம் கிடைச்சோ அல்லது வந்து தேவையான பணம் கிடைச்சோ நீங்கள் வந்து உங்களுடைய சோதனைகள்லேருந்து தப்பிச்சுப்பீங்க அப்படின்றதையும் அது காட்டுது. அதே நேரம் வம்பு வழக்குகள் வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய இடம் வந்து எட்டாம் இடம். அப்போ அந்த வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய இடமும் அதே அந்த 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 இடத்த குரு பார்க்கறதுனால தேவையற்ற வம்பு வழக்குகள் ஒரு உங்களை வந்து ரொம்ப படுத்தாதுன்னு சொல்லலாம். தேவையற்ற வம்பு வழக்குகள் உங்களை ரொம்ப படுத்தாதுன்னு சொல்லலாம். ஏன்னா குருவோட பார்வை பலத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால தேவையற்ற வம்பு வழக்குகள் படுத்தாதுன்னு சொல்லலாம். இது வந்து எட்டாம் இடத்துக்குரிய பலன்கள். அதே மாதிரி பத்தாம் இடம், இந்த பத்தாம் இடம்னு பார்க்கும்போது உங்களுடைய ஜீவனஸ்தானம் ஏற்கனவே வந்து உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை சனி பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து அலற விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி வந்து பார்க்கும்போது நிறைய சோதனைகளை உண்டு பண்ணுவார். ஜென்ம சனியாக இருக்கும்போது நீங்கள் எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜென்ம சனிக்கு பொதுவான ஒரு விஷயம் என்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, தான்ற ஆணவம் கூடாது. இப்போ தான்ற ஆணவம் ஜென்ம சனி உள்ளவங்களுக்கு இருந்தால் அது வந்து உங்களை சறுக்க வச்சிரும்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய அறிவு மேலே, உங்களுடைய அறிவு தீர்க்கத்து மேலே, உங்களுடைய புத்திசாலித்தனத்து மேலே எப்பயுமே வந்து நிறைய பெருமை இருக்கும் கும்ப கும்பராசிக்காரர்களுக்கு. அது உண்மையும் கூட தான். ஏன்னா வந்து சாமர்த்தியசாலிகள் தான் அவங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால நீங்கள் ஆணவம் கொண்டீங்கன்னா டெஃபினட்டாக வந்து சறுக்க வைக்கக்கூடிய நேரம் இது. அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அப்படி நீங்கள் சறுக்கிற நேரத்தில் உங்களை கொஞ்சம் காப்பாற்றுறதுக்கு குருவுடைய பார்வை கை கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தை இப்போ குரு பார்க்குது. இப்போ பத்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது இந்த நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் சறுக்குனீங்கன்னா அந்த சரிவை வந்து மிகச்ச பெரிய சரிவாக மாற்றாமல் உங்களுக்கு சின்ன சேதாரத்தை உண்டு பண்ணுற ஒரு விஷயமா அதை மாற்றுற சக்தி வந்து குருக்கிட்ட இருக்குது. அப்போது குரு வந்து உங்களை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த பத்தாம் இடத்தை பார்க்கிறாருன்றதை நம்ம உறுதிட்டு சொல்லலாம். அதே நேரம் தொழிலில் வந்து தேவையற்ற சரிவுகள் அல்லது ரொம்ப சோதனையான ஒரு காலகட்டம் அப்படின்றதெல்லாம் வந்து குருவோட பார்வையால் தவிர்க்கப்படும். ஆனால் தொழிலிடங்களில் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய, அதாவது தொழிலதிபர்களாக இருந்தால் உங்களுக்கு உங்ககிட்ட பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள்ட்ட கவனம் வேணும். அவங்களால சில சோதனைகள் வரலாம். அதே உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் உங்களுக்கு கீழே பணியாற்றக்கூடிய நபர்கள்ட்டையும் உங்களுக்கு மேலே பணியாற்றக்கூடிய நபர்கள்ட்டையும் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா ஆனால் கீழே இருக்கிறவங்கள விட மேலே இருக்கிறவங்கள நீங்கள் நம்ப முடியும், கீழே இருக்கிறவங்கள நம்ப முடியாது. எப்போ உங்களுக்கு எதிராக திரும்புவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அதில் கேர் எடுத்து தான் ஆகணுன்றது பொருள். அதே நேரம் வந்து பன்னிரெண்டாம் இடம், இந்த பன்னிரெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தில் சனி இருந்து ரொம்ப படுத்தி எடுத்துருச்சு. இப்போது அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை கிடைச்சிருக்கு. அப்போ அந்த குருவோட பார்வை கிடைச்சிருக்குன்னா சுபகாரிய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு தன்மை, அதே வந்து அதற்கு வந்து பொருள் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் உண்டாகும். ஆன்மீக சுற்றுலாக்கள் வந்து குடும்பத்தோடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் வந்து தர்ம காரியங்களில் எண்ணம் கூடுதலாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ உண்டு. அப்போ பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து குருவோட பார்வையில் இருக்கிறதுனால தேவையற்ற விரயங்கள் கொஞ்சம் தவிர்க்கப்படும்னே சொல்லலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தேவையற்ற விரயம் தவிர்க்கப்படும்னாலும் நீங்கள் செலவு பண்ணுறதுல கொஞ்சம் எச்சரிக்கையை கை கொள்வது, அது சுபகாரியமாக இருந்தாலும் சரி, ஸோ அளவுக்கு மீறி செலவு பண்ணால் அவசரம் தானே. அப்போ வந்து அந்த சுபகாரியங்கள் செலவில் கூட நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த குரு பார்வை இருக்குது அப்படின்றதுனால அலட்சியமாக விட்டுறக்கூடாது. நிறைய ஒரு கல்யாண செலவோ அல்லது ஒரு வீட்டு செலவோ நிறையா ஆச்சுன்னா வீண் விரயம் தானே அது. ஸோ அதை தவிர்த்துக்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்தணும். இது வந்து பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள். அதே நேரம் வந்து தாய் தகப்பன், தாய்க்கு நான் சொல்லிட்டேன் கொஞ்சம் அவங்களுக்கு கவனம் தேவைப்படும்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி தகப்பன் ஸ்தானம், தகப்பன் ஸ்தானத்துக்கு உங்களுக்கு கவனம் தேவைப்படும். தாய் தகப்பன் இருவருமே நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகோதர சகோதரிகள்ன்றது வந்து உங்களுக்கு மூன்றாம் இடம் பதினொன்றாம் இடம். அப்போ வந்து மூத்த சகோதரர்களால் சில துயரங்களும் இளைய சகோதரிகளால் சில சோதனைகளும் ஏற்படலாம். இது ஏன்னா இந்த இளைய சகோதர ஸ்தானத்தை சனி பார்க்குது, மூத்த சகோதர ஸ்தானம் அர்த்தாஷ்டம குருவாக இருக்குது. அப்போ ரெண்டு பேர்கிட்டையும் இணக்கமான போக்கு வந்து குறையும். அதனால் எச்சரிக்கையாக நீங்கள் அவங்கள ஹேண்டில் பண்ணுறது நல்லது. இது வந்து பொதுவில் சொல்லப்படக்கூடியது. இல்லத்தரசிகள் குறிப்பாக இல்லத்தரசிகளுக்கும் வேலைக்கு போகிற இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, வீட்டை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனத்தோடு ஹேண்டில் பண்ணுறது தான் முக்கியம். ஏன்னா அது அர்த்தாஷ்டம குரு அப்படின்னும்போது அது வீடு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வீடுக்கு வந்து போகக்கூடிய சொந்த பந்தங்கள், அதே நேரம் வந்து உறவுக்காரங்கிட்ட கொஞ்சம் கவனமான பழக்க கவனமான பேச்சுகளை வந்து நீங்கள் வந்து வச்சுக்கணும். ஏன்னா அது தேவையற்ற விரோதத்தை ஏற்படுத்திடும். அதே சமயம் யாரையும் தூக்கி எறிஞ்சு பேசக்கூடாது. ஏன்னா வந்து சனி வந்து ராசியில் இருக்கிறதுனால ஆணவத்தை உண்டு பண்ணிடும். வீட்லேயும் கொஞ்சம் சோதனை இருக்கும், அதே சமயம் வேலை செய்கிற இடத்துலையும் சோதனை இருக்கும். ரெண்டு இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி வர வேண்டிய ஒரு சூழல் இந்த ராசிக்கு இப்போ உண்டு. அதனால் இல்லத்தரசிகள் கவனமாக தான் இருக்கணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. படிப்பு அப்படின்னு பார்க்கும்போது, மாணவர்களுக்கான படிப்புன்னு பார்க்கும்போது பள்ளி பருவத்தில் உள்ள மாணவர்களுக்கு இது அர்த்தாஷ்டம குருவாக இருந்தாலும் பண்புக்குரிய அந்த குரு, கல்விக்குரிய குரு பகை பெற்று நான்குல நிற்கிறதுனால கேளிக்கையிலையும் அது சோம்பேறித்தனத்துலேயும் தூக்கத்தில் வந்து அதிக ஆர்வமும் கொள்ளக்கூடாது. அது வந்து மெயின். ஏன்னா வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் சனி இருக்கிற காரணத்தினால மந்த போக்கு வந்து முடி வரும். அதனால் வந்து படிப்பில் கொஞ்சம் எச்சரிக்கை கடைப்பிடிக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து அதிகாலையில் எழுந்துக்கிற பழக்கத்தை கஷ்டப்பட்டு தான் உண்டாக்கணும். இந்த கஷ்டப்பட்டு உண்டாக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அது நிறைவான பலனை கொடுக்கும். படிப்பு வந்து நல்லபடியாக படிக்க முடியும். என்ன இருந்தாலும் குரு சுபர், ஆனால் பகைப்பட்டிருக்கான்னும் போது இந்த முறை வந்து மாணவர்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.